நாம் எல்லாருமே காலை எழுந்தவுடன் முதல்ல குடிக்கிறது டீ, காஃபி, பால் போன்றவை தான் பெரும்பாலும். அதுலேயும் சிலர் கிரீன் டீ சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருக்காங்க. கிரீன் டீ குடிக்கிறதுனால பல்வேறு முக்கிய நன்மைகளை நாம் பெற முடியும். கிரீன் டீயில் கேடசின் கலவைகள் இருக்கு. இது கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளைசரைடு அளவை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, HDL எனப்படும் நல்ல கொழுப்பை அதிகரித்து LDL எனப்படும் கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதன் மூலமா இதய நோய் பாதிப்புல இருந்து நாம விடுபட முடியும். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் க்ரீன் டீயை நாம் எடுத்துக்கிறது மூலமாக நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எடையை குறைக்கிறதுக்கு கிரீன் டீ ரொம்பவே நமக்கு உதவி செய்யுது. உடல் எடையை குறைப்பதில் அதீத முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று கிரீன் டீ அப்படின்னே நாம் சொல்லலாம். இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்குவதற்கு உதவி செய்யுது. தினமும் 2 கப் கிரீன் டீ அருந்துபவர்கள் 6 மாதங்களில் குறிப்பிட்ட அளவு உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னு நிரூபணம் ஆயிருக்கு. தலைவலியை குணமாக்க. தலைவலி வந்துவிட்டால் முதலில் அனைவருக்கும் நினைவில் வருவது டீ தான். இந்த கிரீன் டீயும் அந்த வகையை சேர்ந்தது தான். தலைவலி வரும் சமயத்துல கிரீன் டீ அருந்தும் போது குறைவான வலியை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தலைவலி குறைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. புற்றுநோய் தடுப்பு. பெருங்குடல் புற்றுநோய் செல்கள் வராமல் தடுக்க கிரீன் டீ நமக்கு உதவி செய்யுது. மேலும் இது மார்பக புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சியையும் தடுக்க உதவி செய்யுது. மனசோர்விலிருந்து விடுபட கிரீன் டீ உதவி செய்யுது. மனசோர்வுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல கிரீன் டீ நமக்கு ரொம்பவே பக்கபலமா இருக்கு. கிரீன் டீ மனநிலை மாற்றுவதாக அமையுது. பற்களை வெண்மையாக்குது. பச்சை தேயிலையானது பற்களை வெண்மையாக்குவதில் மிகவும் பயனுள்ளதா இருக்கு. பற்களில் இருக்கக்கூடிய பிளேக் கட்டிகளை எதிர்த்து போராடுவதற்காக இந்த கிரீன் டீ நமக்கு ஹெல்ப் பண்ணுது. கண் பாதுகாப்பு. கிரீன் டீ உட்கொள்பவர்கள் அதனை குடிக்காதவர்களை விட சிறந்த கண் பார்வையை கொண்டுள்ளதாக சொல்லப்படுது. உயர் இரத்த அழுத்தம் இருக்கவங்க தினசரி கிரீன் டீயை எடுத்துக்கலாம். சிஸ்டாலிக் இரத்த அழுத்தம் அல்லது 130 மில்லிகிராம் HG என்ற அளவுக்கு மேல் இரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கிரீன் டீயை தாராளமாக எடுத்துக்கலாம். கிரீன் டீ எடுக்கிறது மூலமா நம் இதய ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்றாங்க. இரத்த சர்க்கரை அளவை குறைக்க. இரத்த சர்க்கரையை சீராக வைத்திருக்க உதவி செய்கிறது இன்சுலின். அந்த இன்சுலின் உற்பத்தியை கிரீன் டீ ஊக்குவிக்குது. கடந்த 2021 ஆண்டுல சீனாவில் நடத்தப்பட்ட ஆய்வில் தினசரி கிரீன் டீ அருந்தி வந்தவங்களுக்கு இந்த கிரீன் டீ எடுக்காதவங்களை காட்டிலும் சர்க்கரை பாதிப்பு குறைவாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
கிரீன் டீயில் உள்ள எல்-தியனைன் என்னும் பொருள் இது நம் மனக்கவலையை குறைக்கும் ஹார்மோன்களை தூண்டிவிடுது. அதே போல் நம் நினைவு திறனை மேம்படுத்துது. 12 முதல் 18 வயது வரையிலான வளர் இளம் பருவத்தினர் தினசரி அல்லது வாரத்தில் 6 நாட்கள் கிரீன் டீ குடிக்கும்போது அவர்களுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் குறைஞ்சு மன அழுத்தம் கட்டுக்குள்ள வர்றது தெரிய வருது. எவ்வளவு கிரீன் டீ நாம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி கிரீன் டீ ஆரோக்கியமானது அப்படின்னாலும் கூட அதனை நாளொன்றுக்கு எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். ஒரு நாளைக்கு 6 கப்களுக்கு மிகுதியாக கிரீன் டீ எடுக்கக்கூடாது. மிகுதியாக அருந்தும் பட்சத்தில் கல்லீரல் நச்சுத்தன்மை, தூக்கமின்மை, சருமத்தில் அரிப்பு போன்ற பக்க விளைவுகள் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த கிரீன் டீயை யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். சராசரி அளவில் உடல் ஆரோக்கியம் கொண்ட அனைவருமே கிரீன் டீ எடுக்கலாம். அதே சமயம் கர்ப்பிணி பெண்கள் 6 கப்களுக்கு மிகுதியாக எடுக்கக்கூடாது. வலி மாத்திரைகள், ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் போன்ற சில மருந்துகளை சாப்பிட்றவங்க கிரீன் டீ அருந்தக்கூடாது. சில பிரத்யேகமான நோய்களுக்கு நீங்கள் சிகிச்சை எடுத்து வருபவர் அப்படின்னா கிரீன் டீ எடுக்கிறதுனால ஏதேனும் விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிறது குறித்து உங்களுடைய டாக்டர் கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ண பிறகு தான் இதை எடுத்துக்கணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், க்ரீன் டீயில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, யார் யார் எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கிறது அப்படிங்கிறத எல்லாம் டீட்டெயில்டாக நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.